தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கடந்த ஒன்பதாம் தேதி கூடியது. இந்த கூட்டத்தொடர் ஒன்பது பத்து ஆகிய இரு நாட்கள் மட்டுமே நடந்தது. சட்டப்பேரவையின் கேள்வி நேரம் தொடங்கியதும் உறுப்பினர்களின் கேள்விகளுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் பதிலளித்து வந்தனர். குறிப்பாக மதுரை டங்ஸ்டன் சுரங்கம், சாத்தனூர் அணை திறப்பு மற்றும் அதானி விவகாரம் ஆகிய முக்கிய விவகாரங்கள் சட்டப்பேரவையில் விவாதிக்கப்பட்டன. இரண்டு நாட்களாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற்று வந்த நிலையில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரை தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் அப்பாவு ஒத்திவைத்தார். இந்த ஆண்டில் பதினெட்டு நாட்கள் மட்டுமே சட்டமன்றம் கூடியிருக்கிறது. அதிலும் துறை மானிய கோரிக்கைகள் மீது எட்டு நாட்கள் மட்டுமே விவாதம் நடந்துள்ளது. சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கும் நாட்கள் ஆண்டுதோறும் குறைந்து வருவது ஜனநாயக நாற்றாங்காலை கருக செய்வதா என கேள்வி எழுப்பியுள்ளார் பாமக நிறுவனர் ராமதாஸ். இது தொடர்பாக ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக சட்டப்பேரவையின் மழைக்கால கூட்டத்தொடர் இதுவரை இல்லாத வகையில் இரு நாட்கள் மட்டுமே நடைபெற்று முடிந்திருக்கிறது. விடுதலைக்கு பிந்தைய தமிழக சட்டப்பேரவையின் எழுபத்தி இரண்டு ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு தீர்மானங்களை நிறைவேற்றும் நோக்குடன் ஒரு நாள் மட்டும் கூட்டப்பட்ட கூட்டங்களை தவிர ஒரு கூட்டத்தொடர் இரண்டு நாட்கள் மட்டுமே நடைபெற்றிருப்பது இதுவே முதல் முறை. அதேபோல் நடப்பாண்டில் ஒட்டுமொத்தமாக பதினெட்டு நாட்களுக்கு மட்டும்தான் பேரவை கூடியிருக்கிறது. கடந்த எழுபத்தி இரண்டு ஆண்டுகளில் மிக குறைந்த நாட்களுக்கு சட்டப்பேரவை நடைபெற்ற ஆண்டும் இதுதான். அதிலும் ஆளுநர் உரை, நிதிநிலை அறிக்கை, வேளாண்மை நிதிநிலை அறிக்கை ஆகியவை தாக்கல் செய்யப்பட்ட மூன்று நாட்களையும் விக்கிரவாண்டி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் புகழேந்தியின் மறைவு மற்றும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குறித்து உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து அவை ஒத்திவைக்கப்பட்ட நாளையும் கழித்துவிட்டால் மொத்தம் பதினான்கு நாட்கள் மட்டுமே விவாதங்கள் நடைபெற்றுள்ளன. அதில் துறை மானிய கோரிக்கைகள் மீது எட்டு நாட்கள் மட்டுமே விவாதம் நடந்துள்ளது. தமிழ்நாடு அரசில் மொத்தம் ஐம்பத்தைந்து துறைகள் உள்ளன. அவற்றின் மானிய கோரிக்கைகள் மீது வெறும் எட்டு நாட்களில் விவாதம் நடத்தப்பட்டால் அது எந்த அளவுக்கு தரமானதாக இருக்கும்? ஆண்டுக்கு வெறும் பதினான்கு நாட்கள் மட்டுமே விவாதம் நடத்தப்பட்டால் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளின் உறுப்பினர்களுக்கும் தங்கள் தொகுதியின் பிரச்சனைகள் குறித்தும் எந்த அளவுக்கு பேச முடியும் என்ற அக்கறை திமுக அரசுக்கு சிறிதும் கிடையாது. அதிக நாட்களுக்கு அவை கூட்டம் நடைபெற்றால் தாங்கள் அதிக அளவில் அம்பலப்பட்டு விடுவோம் என்ற அச்சத்தின் காரணமாகவே மிக குறைந்த நாட்களுக்கு அவையை நடத்துகிறது. பேரவை கூட்டங்களை மிக குறைந்த நாட்களுக்கு மட்டுமே நடத்துவது முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தலைமையிலான அரசுக்கு புதிதல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொறுப்பேற்ற திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இருபத்தி ஏழு நாட்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முப்பத்தி நான்கு நாட்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஒன்பது நாட்கள் மட்டுமே அவை நடந்திருக்கிறது.
ஆண்டுக்கு நூறு நாட்கள் அவையை நடத்துவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்த நிலையில் மொத்தமாக நான்கு ஆண்டுகளில் சேர்த்தும் கூட நூத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அதாவது நான்கு ஆண்டுகளில் மொத்தம் நானூறு நாட்களுக்கு நடத்தப்பட வேண்டிய அவையை அதில் இருபத்தி ஏழு சதவீதம் அளவுக்கு மட்டுமே நடத்தியிருக்கிறது திராவிட மாடல் அரசு. உறுதியளிக்கப்பட்டதில் நான்கில் மூன்று பங்கு நாட்களுக்கு சட்டப்பேரவை கூட்டத்தை நடத்த மறுப்பதன் மூலம் ஜனநாயகத்திற்கு துரோகம் இழைத்துள்ளது. இதன் மூலம் மக்களின் பிரச்சனைகளும் ஆட்சியாளர்களின் மீதான குற்றச்சாட்டுகளும் விவாதிக்கப்படுவதை திமுக அரசு தடுத்திருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு சில துறைகளை தவிர மற்ற துறைகளின் மானிய கோரிக்கைகள் மீது ஒரு நாளைக்கு ஒரு மானிய கோரிக்கை என்ற அளவில் விவாதம் நடைபெறும். ஒரே அமைச்சரிடம் இரு பெரிய துறைகள் இருந்தால் அவர் துறைகளின் மானிய கோரிக்கைகள் மீது இரு நாட்கள் விவாதம் நடக்கும். பின்னர் இந்த வழக்கம் ஒரு அமைச்சரின் துறைகளுக்கு ஒரு நாள் என்ற அளவில் சுருங்கியது. ஆனால் நடப்பாண்டின் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடரில் ஒவ்வொரு நாளும் சராசரியாக ஏழு துறைகளின் மானிய கோரிக்கைகளை தாக்கல் செய்து அதில் சராசரியாக ஏழு பேரை கூட பேசவிடாமல் விவாதம் நடத்தும் அளவுக்கு பேரவை அலுவல் நேரம் குறைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கையில் முன்னூத்தி எழுபத்தி ஐந்தாம் வாக்குறுதியாக நாடாளுமன்றம் மற்றும் சில மாநிலங்களின் சட்டப்பேரவைகளின் கூட்ட நிகழ்ச்சிகள் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுவதை போன்று தமிழக சட்டப்பேரவை நிகழ்ச்சிகளும் நேரலை செய்யப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை. வினா விடை நேரம் மட்டுமே முழுமையாக நேரலை செய்யப்படும் நிலையில் மற்ற தருணங்களில் ஆளும் கட்சியினரின் உரைகளும் அவர்களை புகழ்ந்து பாடுபவர்களின் உரைகளும் மட்டும்தான் நேரலை செய்யப்படுகின்றன. அரசுக்கு எதிராக எவரேனும் பேசினால் உடனடியாக நேரலை ரத்து செய்யப்படுகிறது. எதிர்கட்சிகளை கண்ட ஆளுங்கட்சி ஏன் இந்த அளவுக்கு அஞ்சி நடுங்குகிறது என்பது தெரியவில்லை. சட்டப்பேரவைகள் தான் ஜனநாயகத்தின் நாற்றாங்கால்கள். அங்கிருந்து தான் ஜனநாயகம் தழைக்க வேண்டும். ஆனால் நாற்றாங்கால்களையே கருகச் செய்து ஜனநாயகத்தை வளரவிடாமல் அழிக்கும் பணியை தான் திமுக அரசு செய்கிறது. அனைத்தையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியான தண்டனையை அவர்கள் தருவார்கள் என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.